Hello guys, this is Vaishnavi and you're watching Madhav eighteen Keshav five and welcome to my channel.
போன வீடியோவில் மகாபாரதம் பாகம் ஒன்று பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் பாகம் இரண்டு மகாபாரதம். ஸோ கமெண்ட்டில் ஒரு தம்பி ஒருத்தர் வந்து ஹாய் சொல்ல சொல்லி சொல்லியிருந்தார். ஹாய் ராகுல், how are you? ஹஸ்தினாபுரத்தின் மகாராஜா சாந்தனு, அவன் மிகப்பெரிய ராஜாவாக இருக்கான். அப்போது அவன் கங்கை பக்கம் போகும்போது, கங்கை ஆத்தங்கரை ஓரமாக போகும்போது ஒரு பொண்ணை பார்க்குறான். யாரது அப்படின்னு. அங்கே இருந்தது யாரும் இல்லை, கங்கை. கங்கையை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏற்கனவே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. அவன் கங்கையை ஒரு மாதிரி கேசிங் அட் ஹர். இதை கங்கை பார்த்துடுறாங்க. சாந்தனு கிட்ட போய், மகாராஜா ஏன் இந்த பார்வை அப்படின்னு கேட்குறாங்க. சாந்தனு ஷாக்லேருந்து வெளியே வரான். டக்குன்னு கேட்குறான், தாம் என்னை மணந்து கொள்வீர்களா அப்படின்னு. கங்கை சிரிக்கிறாங்க. சிரிச்சிட்டு கங்கை, நான் தம்மை மணந்து கொள்வதற்கு இரு விதிகள் உள்ளன. தாம் அதை பின்பற்றவில்லை என்றால் என்னை மணந்து கொள்ள இயலாது. ஒருவேளை திருமணத்திற்கு பிறகு தாம் அதை மீறினீர்கள் என்றால் நான் சென்று விடுவேன். என்னை தடுக்க முடியாது உங்களால். ஏனென்றால் நான் நதியாவேன். என்னை ஓரிடத்தில் அடைத்து வைப்பது என்பது இயலாத காரியமாகும் மகாராஜா. அதை சிந்தனையில் கொள்ளுங்கள் இப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சாந்தனு, தம் விதிகள் எதுவாக இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை, நான் தமக்காக அதை சிரமேற்கொண்டு நடப்பேன். கங்கை அந்த விதிகளை இப்போ சொல்கிறாங்க. முதல் விதி, என்னை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் நான் தம்மை விட்டு விலகிச் செல்வேன். இரண்டாவது விதி, நான் செய்யும் காரியங்களை தாம் தடுத்தாலோ அல்லது தடுக்க முயன்றாலோ நான் தம்மை விட்டு விலகிச் செல்வேன். சாந்தனு அதை கேட்டுட்டு, ஆகட்டும் யுவராணி கங்கை அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் கங்கைக்கும் சாந்தனுக்கும் திருமணம் நடக்குது. திருமணம் ஆனதுக்கப்புறம் பிறக்கிற முதல் குழந்தைய கங்கை ஆற்றுல போட்டுறாங்க. சாந்தனு எந்த கேள்வியும் கேட்கக்கூடாத கட்டாயத்தில் இருக்கான். இது கண்டினியூ ஆகுது. அடுத்து பிறக்கிற ஆறு குழந்தைங்களையும் கொன்னுடுறாங்க கங்கை. சாந்தனுவால் எதுவுமே பண்ண முடியல. அவன் ஒவ்வொரு தடவையும் அதை பார்த்துட்டு பேசாமல் தான் இருக்கான். ஆனால் எட்டாவது தடவை குழந்தைய தூக்கி போட போகும்போது சாந்தனு தடுக்கிறான். ஏன் தூக்கி போட போகிறேன்னு கேட்குறான். அதனால் கங்கை தன் குழந்தைய எடுத்துக்கிட்டு அவங்க இருப்பிடமான நதிக்கே போகிறாங்க. சாந்தனு எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணுறான், ப்ளீஸ் ப்ளீஸ் கங்கா ப்ளீஸ் அப்படின்னு. பட் கங்கை சொன்ன ரெண்டு விதிகளையும் அவன் மீறிட்டான். அதனால் கங்கை புறப்பட்டு போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி கங்கா சாந்தனு கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் போகிறாங்க. ஸோ சாந்தனு எதுவும் பண்ண முடியாமல் அப்படியே நிற்கிறான். அவங்க அன்னைக்கு அங்கேருந்து எடுத்துகிட்டு போன குழந்தையோட பேர் தேவரதன். கங்கை தேவரதனுக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் கற்றுக் கொடுக்குறாங்க. அவன் கங்கை கிட்ட வளர்றான்.